காமராஜர் ஐயா விவசாயிகளை பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டார். காரணம், ஒரு பொருளை, அதாவது ஒரு விளை பொருளை, நெல்லாக இருக்கட்டும், அரிசி, கம்பு, கேழ்வரகு, சோளம், கிழங்கு வகைகள், இதெல்லாம் உற்பத்தி பண்ண ஒரு விவசாயி ராத்திரி பகலாக நிலத்தில் கஷ்டப்பட்டு உழுது தண்ணி அடைச்சி அது பருவம் வர்ற வரைக்கும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி அதை விளைய வச்சு அதை சந்தைக்கு கொண்டு வரான். ஆனால் சந்தைக்கு கொண்டு வர அந்த விவசாயிக்கு சரியான விளைச்சலுக்கான ஊதியம் கிடைக்காது. இடையில இருக்கிற தரகர்கள் தான் அத்தனை காசையும் அடிச்சுட்டு போகிறாங்க. இது காமராஜருக்கு ரொம்ப வருத்தம். விவசாயிகளை கூப்பிட்டு பேசினார். நீங்களே இந்த பொருட்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, வியாபாரம் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு சொன்னார். அதுக்கு அந்த விவசாயிகள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? வியாபாரம் பண்ணுறது தப்பு இல்லையா, ஆனால் வியாபாரம் பண்ணால் பொய் சொல்ல வேண்டி வரும். என் கூட பழகின, என்னை நம்பி இருக்கிற, என்னை சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட பொய் சொல்ல எங்களுக்கு மனசு வரலையா. வியாபாரம்ங்கிறது ஒரு ஏமாத்து வேலை, அது எங்களுக்கு வேண்டாயான்னு சொன்னாங்க. அந்த நிமிஷம் முடிவு பண்ணாங்க காமராஜர் ஐயா. தமிழகத்தோட முதுகெலும்பா இந்த விவசாயத்தை தான் வளர்க்கணும்னு நினைச்சாங்க. அதுக்காக தான் அல்லும் பகலும் உழைச்சாங்க. ராத்திரி பகலாக அவங்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. நீர்ப்பாசனத்துக்காக அணைக்கட்டுகளை கட்டினாங்க. அத்தனை கிராம மக்களுக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கான அத்தனை வழிகளையும் செஞ்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் விவசாய நலத்திட்டங்கள் இருக்குது அப்படின்னா அது அன்னைக்கு காமராஜர் எடுத்து வச்ச ஒரு காலடி தாங்க காரணம். காமராஜர் ஐயா என்றைக்குமே தமிழகத்திற்கு ஒளிவிளக்காய் இருந்தவர்.